ஸ்கூலுக்கு லீவ் விட்டாச்சு. அதனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பையனுக்கு போர் அடிக்குது.
டேய் போர் அடிக்குதுடா, என்னடா பண்ணலாம்?
அவன் ஓகே நம்ம பால் விளையாடலான்னு ஐடியா கொடுக்குறான். அதனால அவங்க கிட்ட இருக்க ஃபுட்பாலை வச்சு பாலை உதச்சி விளையாடுறாங்க. ஜாலியா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒருத்தன் உதைச்ச பாலு அப்படியே மூவ் ஆகி ஒரு பெரிய சுவத்தை தாண்டி போய் விழுந்துருச்சு. அது என்னன்னா அந்த ஊரோட பழைய அரண்மனை. பாலை தேடி அந்த அரண்மனைக்குள்ள போகிறதுக்காக பிளான் பண்றாங்க.
இந்த அரண்மனைக்குள்ள போகக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காருடா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, வா போலாம்.
சரின்னு எல்லாரும் அரண்மனைக்குள்ள உள்ள போறாங்க. ஆனா அவங்களுக்கு அப்ப அது தெரியல, அது ஒரு பேய் அரண்மனைன்னு. இப்போ உள்ள போன பாலை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பக்கத்துல ஒரு ரூம் தெரியுது. அதுக்கு உள்ள போறாங்க. அந்த ரூம்ல நிறைய விளையாட்டு ஜாமான் இருக்கு. பொம்மை, விளையாடுறதுக்குரிய பொருட்கள்னு ஏகப்பட்டது இருக்கு. அத பார்த்து எல்லாருக்கும் ஒரு நிமிஷம் சந்தோஷம். அதுல பாலுக்கு மட்டும் ஒரு வித்தியாசமான பொருள் கிடைக்குது. அதுதான் ludo. அத பார்த்து ஜாலி ஆகுறான்.
டேய் வாங்கடா, எல்லாரும் ludo வச்சு விளையாடுவோம்.
அந்த லூடோவை எடுத்துட்டு அரண்மனையோட ஹால்ல போய் உட்கார்றாங்க. இப்போ ludo விளையாடுறதுக்கு தயாரா இருக்கு. நாலு பேர் இன்ட்ரெஸ்டா இருக்கிறாங்க. அப்போ ஒருத்த எடுத்து டைஸ உருட்ட காயினையும் மூவ் பண்றான். இதே மாதிரி நாலு பேரோட டேர்னும் வருது. நாலு பேரும் ஜாலியா விளையாடுறாங்க. ஆனா விளையாட்டு இப்படியே சாதாரணமா போகல. அதுக்கப்புறம் திரும்பியும் அந்த பையன் டைஸ் உருட்டுறப்போ அவன் டைஸ உருட்டி கீழே போட்டதும் பயங்கரமான அலறல் சத்தம் கேக்குது. அத கேட்டு எல்லாரும் கொஞ்சம் பயப்படுறாங்க.
வாங்கடா வெளியே போயிருவோம்.
ஆனா ஒரு ஃப்ரெண்டு
இது பழைய காலத்து அரண்மனைடா, அப்படிதான் சத்தம் கேட்கும், நீ விளையாடு.
அப்படின்னு சொல்லி விளையாட வைக்கிறான். அடுத்த பையன் டைஸ உருட்டுறான். அப்போ அந்த இடம் முழுக்க ஒரு சத்தம். திடீர்னு அந்த இடம் முழுக்க வவ்வால் வந்துச்சு. அப்பயும் இவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததா மூணாவது பையன் டைஸ உருட்டுறான். அவன் உருட்டி காயினை நகட்டினதுக்கு அப்புறம் அவங்கள சுத்தி திடீர்னு மண்டை ஓடு வந்து உருள ஆரம்பிச்சது.
அவங்கள நோக்கி அந்த மண்டை ஓடு ஓடி வந்துச்சு. திடீர்னு காணாம போயிடுச்சு. இத பார்த்து அவங்க உண்மையிலேயே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க.
டேய் வாங்கடா, வெளியே போயிருவோம்.
ஆமாடா போயிருவோண்டா, வாங்கடா.
எங்கடா போறீங்க? விளையாடி முடிச்சிட்டு தான் போகணும், இல்லைன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு.
சரின்னு பயந்துகிட்டே ஒரு பையன் டைஸ உருட்டுறான். அவன் உருட்டி காயினை நகட்டி முடிச்சதும் திடீர்னு ஒரு மர்மமான உருவம் வந்து அவனை இழுத்துட்டு போயிடுச்சு.
விளையாடு, உன்னோட ஃப்ரெண்டு வேணும்னா விளையாடு.
அவனும் டைஸ உருட்டுறான். ஆனா இப்போ எதுவுமே நடக்கல. நிம்மதியா அடுத்து இருக்கிறவன் டைஸ உருட்டுறான். இப்ப இன்னொரு பேய் வந்து அவனை அப்படியே இழுத்துட்டு போயிடுச்சு. ரெண்டு பேரும் எந்திரிச்சு ஓடிடலான்னு பிளான் பண்றாங்க. அப்போ பூமிக்குள்ள இருந்து ரெண்டு குழந்தை பேய்கள் வெளியில வந்தாங்க.
யார் நீங்க? ஏன் இப்படி பண்றீங்க?
நாங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அம்மா அப்பா கூட இந்த வீட்டில தான் வாழ்ந்தோம். நாங்க நல்லா படிப்போம். எங்க வீட்ல நிறைய விளையாடு ஜாமான் இருந்துச்சு. ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் ludo மேலதான் ஆசை வந்துச்சு. அப்பா கிட்ட போய் கேட்டோம். அப்பா சொன்னாரு, நீங்க நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், நான் ludo வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாரு. நாங்களும் நல்லா படிச்சோம். ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு அப்பாட்ட போய் காட்டினோம். அப்பாவும் அம்மாவும் அன்னைக்கு நைட்டு எங்களுக்கு ludo வாங்கி கொடுத்தாங்க. சரி, நாளைக்கு காலையில எழுந்திருச்சு விளையாடலான்னு அதை எங்க பிளே ரூம்ல வச்சுட்டு பெட்டில் தூங்க போயிட்டோம். அன்னைக்கு நைட்டு ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. அதுல எங்க வீடு மொத்தமா எரிஞ்சு போச்சு. ஆசை ஆசையா ludo விளையாடலான்னு இருந்தோம். ஆனா அதுக்குள்ள செத்து ஆவியாகிட்டோம். ஆவியாகி எங்களுக்கு பிடிச்ச லூடோக்குள்ளேயே இருந்துட்டோம்.
அப்பதான் இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த லூடோக்குள்ளதான் இவங்க ரெண்டு ஆத்மாவும் இருக்கு, இவங்களுக்கு ludo ரொம்ப பிடிக்கும்னு புரிஞ்சுது. அதுல ஒருத்தனுக்கு என்ன நினைக்கிறானா, இவங்களை கண்டிப்பா இந்த கேம்ல ஜெயிக்க வைக்கணும், அப்பதான் சந்தோஷப்பட்டு நம்மள வெளியில விடுவாங்கன்னு நினைக்கிறான். அவங்க கூடயே ludo விளையாடுறதுக்கு முடிவு பண்றான். அவன் நினைச்சபடியே எதிர்த்திருக்க தன்னோட ஃப்ரெண்டுக்கு சிக்னல் கொடுக்கறான். அவன் நினைச்சபடியே ரெண்டு பேய்களையும் கடைசி ஜெயிக்க வைக்கிறாங்க. கடைசி இந்த ludo பேய்கள் சந்தோஷமானதும் அவங்களையும் விட்டுருச்சு, அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளையும் திரும்ப காணாம போன இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்துச்சு.
உங்களுக்கும் ludo விளையாடணுமா? நான் கூட வர்றேன், வாங்க ludo விளையாடலாம். <laughs>